நெமிலி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் நெமிலி பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில்
காஞ்சி தந்த காவிய தலைவர், சுயமரியாதை சுடர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு
கழக நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் நெமிலி பஜார் வீதியில் அமைதி ஊர்வலமாக சென்று நெமிலி பேருந்து நிலையத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிலைக்கு
மலர் மாலை அணிவித்து பின்னர் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அண்ணன் ஆர் காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி
பேரறிஞர் நினைவு நாளில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு வகுத்து தந்த ஐம்பெரும் முழக்கங்களை கழக நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. கலைஞரின் கட்டளையை கண்போல் காப்போம். தமிழை வளர்த்து தமிழரை போற்றுவோம். அதிகார குவியலை அடித்து நொறுக்குவோம். மதவெறியை மாய்த்து மனிதநேயம் காப்போம். வளமான தமிழகத்தை வளர்த்தெடுப்போம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.